புதுக்கவிதையில் நா பிச்சைமூர்த்தி அவர்களை பற்றி பார்க்கலாம். காலம் 15/8/1900, 4/12/1976. பிறந்த இடம் கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம். பெற்றோர் நடேச தீட்சிதர், காமாட்சி அம்மாள். இயற்பெயர் வேங்கட மகாலிங்கம். வேங்கட மகாலிங்கம் இயற்பெயர். மகாலிங்கம் அதாவது லிங்கத்துக்கு முன்னாடி உட்காந்து பிச்சை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். புனைப்பெயர் பிகி ரேவதி. பிகி ரேவதி, பிச்சை எடுக்க சொன்னால் பிகு பண்ணுறா ரேவதி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது 1924 முதல் 1938 வரை வழக்கறிஞராக இருந்திருக்காரு. 1938 முதல் 54 வரை கோயில் நிர்வாக அலுவலராக இருந்திருக்காரு. இது ஒரு முறை TNPSCயில் கேட்டிருக்காங்க. சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தா புதுக்கவிதையின் தந்தை அப்படின்னும் புதுக்கவிதை இரட்டையர்கள் அப்படின்னு நா பிச்சைமூர்த்தி அவர்களும் கூப்பா ராசகோபாலன் அவர்களும் அழைக்கப்படுறாங்க. யார் அழைத்தது அப்படின்னா வள்ளிக்கண்ணன் அவர்களால் இவ்வாறு அழைக்கப்படுறாங்க. பத்திரிகை பணி அப்படின்னா ஹனுமான், நவ இந்தியா, கலைமகள். ஹனுமானில் வந்து துணை ஆசிரியராகவும், நவ இந்தியாவில் துணை ஆசிரியராகவும், கலைமகள் சிறுகதை ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. அடுத்தது மேலும் இவரின் எழுத்துக்கள் சுதேசமித்திரன், சுதந்திர சங்கு, தினமணி, மணிக்கொடி போன்ற பத்திரிகைகள் வந்து வெளிவந்திருக்கு. பாரதிக்கு பின் கவிதை மரபில் திருப்பம் விளைவித்தவை இவரது படைப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. 1934ஆம் ஆண்டு மணிக்கொடி இதழில் காதல் என்ற தலைப்பில் இவரது முதல் புதுக்கவிதை வந்து வெளிவந்திருக்கு. 1934இல் மணிக்கொடி இதழில் காதல் என்ற தலைப்பில் இவரது முதல் புதுக்கவிதை வந்து வெளிவந்திருக்கு. இதை TNPSCயில் ஒரு முறை கேட்டிருக்காங்க. இவரது புதுக்குரல் என்ற கவிதை தொகுதி தான் தமிழில் முதல் முதலாக வந்த புதுக்கவிதை தொகுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. புதுக்குரல் 1932இல் கலைமகள் இதழ் வழங்கிய பரிசினை வந்து பெற்றிருக்காரு. கலைமகள் இதழில் வந்து சிறுகதை ஆசிரியராக வந்து இருந்திருக்காரு. 32இல் கலைமகள் இதழில் இவருக்கு வந்து கலைமகள் இதழ் வழங்கிய பரிசினையும் இவர் வந்து வாங்கியிருக்காரு. அடுத்தது நீயின்றி மண்ணும் உண்டோ விண்ணும் உண்டோ ஒளி உண்டோ நிலவும் உண்டோ அப்படிங்கிற ஒரு பாடலும் இவர் வந்து எழுதியிருக்காரு. அடுத்தது காமனை எரித்த ருத்திரன் கண் சிமிட்டில் தணிந்து போவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் எழுதியிருக்காரு அப்படிங்கிற தொடங்குற பாடல். அடுத்தது இவரது படைப்புகள் அப்படின்னு பார்த்தா காட்டுவாத்து, வழித்துணை, பூக்காரி, ஆத்தூரான் மூட்டை, கிளிக்குஞ்சும் கிளிக்குஞ்சு, கிளிக்கூண்டு, புதுக்குரல்கள். காட்டு வாத்தை வச்சு பிச்சை எடுக்கிறாங்க, வழித்துணையை கூட்டிகிட்டு போய் பிச்சை எடுக்கிறாங்க, பூக்காரி பிச்சை எடுக்கிறா, ஆத்தூரான் மூட்டை, கிளி குஞ்சு மற்றும் கிளி கூண்டு வச்சு பிச்சை எடுக்கிறாங்க, புது குரல்கள். அடுத்தது லயன்ஸுக்கு பலி அப்படிங்கிறது முதல் சிறுகதை, ஈஸ்வர லீலை, இருப்பும் புரட்சியும், இரும்பும் புரட்சியும், பாம்பின் கோபம், முள்ளும் ரோஜாவும், கொழுபொம்மை, மாயமான். இந்த முள்ளும் ரோஜாவும் வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, கொழு பொம்மையும் கேட்டிருக்காங்க. மாயமான் அப்படிங்கிறது வந்து இவருடைய படைப்பு. பொய்மான் கரடு அப்படிங்கிறது வந்து கல்கி அவர்களுடைய படைப்பு. நன்றி.